Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இளமதியோட அப்பா பரமங்கிட்ட ரிஷியை பத்தி சொல்றாப்புல. ரிஷியோட நடவடிக்கைலாம் கொஞ்சம் கூட சரியே இல்லை. அவன் அந்த வட்டிக்கடைக்கார சண்முகத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல, என்ன பண்றாப்புலனே புரியல, நீ தான் இளமதியை பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு பரமங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பரமனும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் எதுக்காக இப்படிலாம் பண்றாப்புல அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த ரிஷி தான் சண்முகத்துக்கிட்ட சொல்லி உங்ககிட்ட தகராறு பண்ண சொன்னது, எதுக்காக இப்படி உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கான்னு தெரியல, கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்கே காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷி வந்து இளமதியோட வீட்டுக்கு காலங்காத்தாலேயே ஆட்களை அழைச்சிக்கிட்டு வந்து வீடு ஃபுல்லாகவே தோரணத்தை கட்டி தொங்க விட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு அப்பா சொல்லலை. ஏன்னா இளமதியோட பிறந்த நாள் இல்லையா, அதுக்காக தான் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம பரம வெளியில் வந்து உக்காந்துருக்கிறாப்புல. இந்த ரிஷி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தோரணத்தை கட்டி இளமதி அசத்துறேன் அப்படிங்கிற பேரில் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதில் பரமனை வேறையா நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அதே டைமில் நம்ம இளமதியும் இளமதியோட அப்பாவும் ஹாஸ்பிட்டல் தான் போயிருக்கிறாங்க. கட்டை செக் பண்ணுறதுக்காக, கை வெட்பட்டது இல்லையா, அதை செக் பண்ணுறதுக்காக அங்கே போகிறாங்க. அப்போ இளமதி மறுபடியும் பரம மேலே எந்த தப்புமே இல்லை, பரம ஆட்டோவை நிப்பாட்ட வேணான்னு சொல்லி நான் தான் நிப்பாட்ட வச்சு போய் இந்த பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், அவனோட உயிரெல்லாம் நான் காப்பாற்றலை, பரமன் தான் என்னோட உயிரை காப்பாற்றினாப்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இளமதியோட அப்பா தான் ஏற்கனவே பரமனை பற்றி புரிஞ்சிருக்காங்க இல்லையா, அவங்களும் பதிலுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பா தான் காலாண்டரை பார்க்குறாங்க நம்ம இளமதியோட அப்பா. இன்னைக்கு 6ஆம் தேதியா அப்படின்னா உன்னோட பிறந்த நாளாச்சே அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணுறாங்க. அப்போ தான் இளமதி திங்க் பண்ணுறாங்க, அதாவது நினச்சி பார்க்குறாங்க. நைட்டே நம்ம பரம விஷ் பண்ணியிருக்கிறாப்புல, அதை சிந்திச்சு நினச்சி பார்க்குறாங்க. அதாவது இளமதி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக 12 மணிக்கு ஒரு ரிமோட் பொம்மையை அனுப்பிவிட்டு அது ஹாப்பி பர்த்டேன்னு சொல்ல சொல்லி அப்படியே அனுப்பிவிட்டு நம்ம பரம வந்து இளமதிக்கு நைட்டு 12 மணிக்கே பிறந்த நாள் விஷ் பண்ணிட்டாப்லையாட்டுக்கு. அதை தான் இளமதி நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே இங்கே ரிஷியை தான் காமிக்கிறாங்க. தன்னோட ஆட்களெல்லாம் வச்சு வேலை வாங்கிக்கிட்டு இருந்தாப்புல இல்லையா, நம்ம இளமதி வந்துட்டாங்க. ஸோ இளமதி வந்த உடனே அவங்களெல்லாம் போக சொல்லிட்டு இளமதிக்காக இப்படி ஒரு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்களாட்டுக்கு. இளமதி பாத்தியா, உனக்கு பிறந்த நாள் இல்லை, அதுக்காக தான் நான் இந்த ஏற்பாடெலாம் பண்ணியிருக்கேன், நடந்த பிரச்சனையில் உனக்கு யாருமே பிறந்த நாள் வாழ்த்து சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் தான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் பீலா விட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம ரிஷி. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு.